நீலகிரி மாவட்ட பாஜக ராணுவ பிரிவு அறிமுக கூட்டம் மாவட்ட தலைவர் JPS Saravanan தலைமையில் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. நீலகிரி மாவட்ட பாஜக ராணுவ பிரிவின் அறிமுக கூட்டம் பாஜக கட்சியின் அலுவலகத்தில் இன்று மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு துறை பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். இதில் முன்னாள் பாஜக மாவட்ட தலைவரும் மாநில செயற்குழு உறுப்பினருமான மோகன்ராஜ், மாவட்ட துணைத் தலைவர் பரமேஸ்வரன், முன்னாள் நகரமன்ற பொறுப்பாளர் பிரவீன், மாவட்ட பொருளாளர் வெங்கடேசன், நகரமன்ற தலைவர் ரித்திக் கார்த்திக், மாவட்ட துணைச் செயலாளர் அருண், IT wing தலைவர் கில்லன் பாபு, பிரச்சார அணி மோகன், முன்னாள் ராணுவ பிரிவு மாநில துணைத் தலைவர் பரமேஸ்வரன், நீலகிரி மாவட்ட பொறுப்பாளர் சுப்பிரமணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். மேலும், பாஜக முன்னாள் படைவீரர்கள் அணியைச் சேர்ந்த அனைத்து பொறுப்பாளர்களும் செயல்திறனுடன் இதில் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். இந்த கூட்டத்தில் ராணுவ பிரிவின் ஒருங்கிணைப்பு, திட்டமிடல் மற்றும் எதிர்கால பணிக்கான ஆலோசனைகள், வழிகாட்டுதல் குறித்து விரிவான ஆலோசனைகள் நடைபெற்றன. இது முன்னாள் படைவீரர்களின் பங்களிப்பை வலுப்படுத்தும் மிக முக்கிய நிகழ்வாக அமைந்திருந்தது.
கூட்டத்தை மிலிட்ரியில் இவ்வளோ அகலமாக எல்லாத்தையும் இறக்கிட்டாங்க நம்மளையெல்லாம். இது அப்படியே வந்திருக்காரு மிலிட்ரியாக டவுட்டாக இருந்தது. ஆனால் இப்போ எல்லாரும் சொல்லும்போது நம்பிக்கை இருக்கு. ஊட்டியை நம்மளோட இதில் தான் சொல்கிற டயத்துக்கு நம்ம மீட்டிங் நடக்கிறது இல்லை. பட் இன்னைக்கு பார்த்தாச்சுன்னு சொல்லியாச்சுன்னா, நானே நிறைய ராணுவ வீரர்கள் இருக்காங்க. அவங்கள எல்லாரையுமே நம்ம வந்து நமக்குள்ள.